ராஜராஜருடைய நம்மளுடைய கீர்த்தியிலே பார்த்தோம்னாக்கா நமக்கு என்ன வருது, முதல்ல ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையை போட்டு தான் அவர் ஆரம்பிக்கிற மாதிரி கல்வெட்டுக்கள் அனைத்துமே ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்துல இன்னொன்னு என்னன்னாக்கா, மிக அதிகமாக பிராமணர்கள் கொண்டு வந்து சேர்த்து சதுர்வேதி மங்கலங்களை உருவாக்குன விஷயமும் நிறைய நடந்தது. ஆனாலும் சோழர்களுடைய ஆட்சி பரப்புங்கிறது ரொம்ப பெருசு. அப்போ அவர்கள் பல இடங்கள்ல வந்து சதுர்வேதி மங்கலங்களை உருவாக்குறது, பல இடங்கள்ல வந்து கோயில்கள்ல வந்து அன்னதானத்தை உருவாக்கி அதை பாதுகாக்கிற பொறுப்பை பிராமணர்கள்ட்ட, குடியேற்றப்பட்ட பிராமணர்கள்ட்ட கொடுக்கறது, ஊர்களை மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அவங்க செய்த காலகட்டத்துல இது எல்லாமே ரெண்டுமே கலந்துதான். சமஸ்கிருத முன்னேற்றமும் பிராமணர் குடியிருப்பும் அப்படிங்கிறதும் உயர்வும் அப்படிங்கிறதும் இணைஞ்சே வருது.
ம்.
இதோட தாக்கத்துல நம்மளால இன்னும் கூட வெளியே வர முடியல.
ம்.
ஏன்னா காலங்கள் மாறினாலும் நாயக்கர் காலம் வந்துட்டு, அதாவது பாண்டியர் காலம் விழுந்து இப்ப அரேபியர்கள் வந்த பிறகு ஓரளவுக்கு இதெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சாலும், திரும்பவும் நாயக்கர் காலம் வந்த பிறகு திரும்பவும் இது வந்து மேலே எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
மேல.
இன்னமும் நாயக்கர் காலம் வந்த பிறகு திரும்பவும் இது வந்து மேலே எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
மேல.
இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு டாமினன்ஸ் வந்துருச்சு. அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம கடந்த நூற்றாண்டுல தான் வெளியேவே வந்திருக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த திராவிட எழுச்சி, தமிழ் மொழிக்கான தூய தமிழ் சொற்கள் பயன்பாடு, இப்ப மணிப்பிரவாளத்தை விட்டுட்டு நம்ம வந்து நல்ல தமிழுக்கு போகணும், சங்ககால தமிழுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் போன நூற்றாண்டுல வந்ததுதான்.
ம்.
யாருக்குமே பார்க்கப்படாம ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த திருவள்ளுவர்லாம் எழுப்பப்பட்டது போன நூற்றாண்டுல தான் இல்லையா?
ம். உறுதி.
ஸோ திருவள்ளுவரை யாரும் கடந்த 10-15 நூற்றாண்டுல யாரும் கவனிக்கவே இல்லை. யூரோப்பியர்கள் தான் வந்து கவனிச்சு அவங்க தான் வந்து தூக்கி தூக்கி பேசப்பட்டு தான் அப்புறம் தமிழ் சூழலை ஏன் திருக்குறளை பேசுறாங்கன்னு கண்டுபிடிச்சு இப்ப திருவள்ளுவர் எல்லாரும் நம்ம புகழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த திருவள்ளுவரை நமக்கு உலக மறை, உலகத்தின் ஒற்றை அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்து போன நூற்றாண்டு. ஆனா கடந்த 20 ஆண்டுகள் வைத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த கடந்த 20 ஆண்டுகள் இன்னும் நமக்கு இந்த இன்டர்நெட் அப்புறம் மீடியா இது கிடைச்சிருக்கிறதுனால இந்த விஷயங்களை அதிகமா நம்மளால பேச முடியுது.
பேச முடியுது.
பேச முடியும்னால மாற்றங்களை சீக்கிரம் பண்ண முடியுது.
பண்ண முடியுது.
புரியுதா?
உறுதியா.
அப்ப நல்ல தூய தமிழை திரும்பவும் நம்ம கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நம்ம அதிகமா பார்க்க முடியும் இந்த கடந்த 20 ஆண்டுகள்ல.
உறுதியா.
இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு டாமினன்ஸ் வந்துருச்சு. அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம கடந்த நூற்றாண்டுல தான் வெளியேவே வந்திருக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த திராவிட எழுச்சி, தமிழ் மொழிக்கான தூய தமிழ் சொற்கள் பயன்பாடு, இப்ப மணிப்பிரவாளத்தை விட்டுட்டு நம்ம வந்து நல்ல தமிழுக்கு போகணும், சங்ககால தமிழுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் போன நூற்றாண்டுல வந்ததுதான்.
ம்.
யாருக்குமே பார்க்கப்படாம ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த திருவள்ளுவர்லாம் எழுப்பப்பட்டது போன நூற்றாண்டுல தான் இல்லையா?
ம். உறுதி.
ஸோ திருவள்ளுவரை யாரும் கடந்த 10-15 நூற்றாண்டுல யாரும் கவனிக்கவே இல்லை. யூரோப்பியர்கள் தான் வந்து கவனிச்சு அவங்க தான் வந்து தூக்கி தூக்கி பேசப்பட்டு தான் அப்புறம் தமிழ் சூழலை ஏன் திருக்குறளை பேசுறாங்கன்னு கண்டுபிடிச்சு இப்ப திருவள்ளுவர் எல்லாரும் நம்ம புகழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த திருவள்ளுவரை நமக்கு உலக மறை, உலகத்தின் ஒற்றை அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்து போன நூற்றாண்டு. ஆனா கடந்த 20 ஆண்டுகள் வைத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த கடந்த 20 ஆண்டுகள் இன்னும் நமக்கு இந்த இன்டர்நெட் அப்புறம் மீடியா இது கிடைச்சிருக்கிறதுனால இந்த விஷயங்களை அதிகமா நம்மளால பேச முடியுது.
பேச முடியுது.
பேச முடியும்னால மாற்றங்களை சீக்கிரம் பண்ண முடியுது.
பண்ண முடியுது.
புரியுதா?
உறுதியா.
அப்ப நல்ல தூய தமிழை திரும்பவும் நம்ம கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நம்ம அதிகமா பார்க்க முடியும் இந்த கடந்த 20 ஆண்டுகள்ல.
உறுதியா.